நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vaanga சீசன் டூ. நம்முடைய Rusikkalam Vaanga நிகழ்ச்சியில் இன்றைக்கு நமக்காக திருமதி ஜெயந்தி மேம் வந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் சமைச்சு கொடுக்குறீங்க எனக்கு?
இன்றைக்கி வந்து நம்ம பருப்பு கிச்சடி.
ஓகே
சில பேருக்கு கிச்சடி பிடிக்காது, உப்புமா பிடிக்காதுன்ற மாதிரி கிச்சடி பிடிக்காது. ஆனால் இந்த கிச்சடி எல்லாருக்குமே பிடிக்கும்.
ஓகே
நம்ம பாஸ்மதி ரைஸ் வச்சு பண்ண போகிறோம் இதை.
ம்
பருப்பு கிச்சடி. அடுத்தது பார்த்தோன்னா புளி சட்னி.
சூப்பர்.
புளி சட்னினா புளிக்கும்னு நினைக்காதீங்க.
ம்
இதுக்கு பேரே வந்து ஆந்திரா புளி சட்னின்னு சொல்லுவாங்க.
காரமாக பண்ணி தர போகிறீங்களா?
கா ரொம்ப காரமாலாம் இருக்காது, மீடியமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இப்போ கிச்சடிக்கு ரெடி பண்ணிக்கலாம். இது ஒரு குக்கர் வச்சுருக்கேன்.
ம்
கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் மசாலா ஐட்டம்லாம் நம்ம போட்டுக்க போகிறோம். பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஸ்டாரு, ஏலக்காய். இதெல்லாம் நல்லா வதங்கினோடனே கொஞ்சமாக இதுக்கு வெங்காயம் வெங்காயம் போட்டுக்க போகிறோம்.
ம் ஸோ இதுக்கு ஆக்சுவலாக சைட் டிஷ்னே தேவைப்படாது என்ன மேம்?
ஆமாம், இதுக்கு தேவைப்படாது.
நல்லா அப்படியே சாப்பிடலாம்.
நார்மலாகவே எல்லா கிச்சடிக்குமே அப்படியே சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும்.
ஆமாம்.
வெங்காயம் நல்லா வதங்கின உடனே கொஞ்சம் தக்காளி போட்டுக்கிறதுக்கு.
ம்
இது பருப்பு கூட பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து கடலை பருப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
கடலை பருப்பு வச்சு தான் இந்த கிச்சடியை நம்ம பண்ண போகிறோம். இதுவுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது தான். சில பேர் வந்து துவரம் பருப்பு போடுவாங்க.
துவரம் பருப்பா? ம்
நான் வந்து இப்போ கடலை பருப்பு தான். அந்த கடலை பருப்பு வந்து நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே நம்ம ஊற வச்சுக்கிறது நல்லது. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக அந்த ரைஸோடு சேர்ந்து அது குக் ஆகிறது கரெக்டாக இருக்கும்.
ஓகே மேம்.
இப்போ இதோட நம்ம கடலை பருப்பு போட்டுக்கலாம். இப்போ இந்த மெஷர்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே கப் அளவு தான்.
ஓகே.
இந்த கடலை பருப்பு இதில் போட்டுக்க போகிறோம்.
ம்
அடுத்தது பாஸ்மதி ரைஸு அதே கப்பாலவே வச்சுருக்கேன்.
ஸோ யூஸ்வலாகவே நீங்கள் சொன்ன மாதிரி துவரம் பருப்பு வச்சு தானே மேம் இருக்கும். ஸோ அது எப்படி நீங்கள் கடலைப்பருப்பு பண்ணீங்க?
ஆமாம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக சரி நம்ம இப்போ ரீசெண்டாக நான் பண்ணி பார்த்தேன். அதுவுமே இது கடலைப்பருப்பு வச்சு பண்ணோம்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுன்னு நல்லா இருந்தது சாப்பிட்டு.
ஓகே ஓகே
ஸோ அதை தான் நம்ம வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாமே அப்படின்னு தான் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். சாதாரணமாக கிச்சடி சாப்பிட்றவங்களுக்கு பிடிக்கும்.
பிடிக்கும். ம்.
எனக்கு இந்த கிச்சடி வேணாம் உப்புமா வேணாம்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நெய் வேணாலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பிடிக்காது.
ஸோ இந்த கிச்சடி எப்படி செய்கிறாங்கன்னு பார்த்துட்டு இருப்பீங்க. குக்கரில் நெய் விட்டாங்க. நெய் நல்லா காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம்லாம் சேர்த்தாங்க. வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கிட்டாங்க. ஸோ அதோடு வந்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள்லாம் சேர்த்தாங்க. அதோடு வந்து பாஸ்மதி அரிசியும் துவரம் பருப்பு ஊற வச்சது ஒரே கப் அளவு எடுத்திருக்காங்க.
இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு, அதே கப் அளவுக்கு பட்டாணி, பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பட்டாணி நம்ம இதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம், மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான உப்பு. இப்போ இதுக்கு வந்து நம்ம தண்ணி வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு கப்பு எடுத்தோம் இல்லையா, அரிசி பட்டாணி எல்லாமே ஒரு அதே கப்பில் போட்டோம் இல்லையா, இப்போ அதிலே வந்து நம்ம இப்போ நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்க போகிறோம்.
ம் ம்
இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை மூடி வச்சிடலாம்.
ம் ம்
இப்போ நம்ம குக்கர் மூடி வச்சிடுவோம்.
ஓகே
இது வந்து ஒரு நாலு அல்லது அஞ்சு விசில் வர அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது நம்ம இப்போ புளி சட்னி ஆந்திரா ஸ்டைலில் பண்ண போகிறோம்.
ஓகே.
இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம்.
இப்போ இது எண்ணெய் காஞ்ச உடனே எள்ளு, வெள்ளை எள்ளு இதில் போட்டுக்க போகிறோம்.
ஓகே. ஸோ இந்த ரெசிபி எங்கே மேம் எதுவும் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டீங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஸா?
இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே செய்வாங்க. அப்பா வந்து சின்ன வயசுலேயே படித்தது, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணது எல்லாமே ஆந்திராவில்.
ஓ
ஸோ அந்த இது கொஞ்சம் நம்ம வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும் எப்போவுமே. அதனால தான் சமையல் எல்லாமே கொஞ்சம் காரசாரமாகவே இருக்கும் வீட்டில்.
ஓகே.
அடுத்தது இல்லாமல் பச்சை மிளகாய் போட்டுக்க போகிறோம். இது சூடாகிறதுக்குள்ளேயே நம்ம இதில் சின்ன வெங்காயம் போட்டுக்க போகிறோம். ஏன்னா பச்சை மிளகாய் வெடிக்கும் எண்ணெயில்.
ம்
இது இதில் புளி சட்னி வந்து சின்ன வெங்காயம் போட்டு தான் நம்ம பண்ணணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.
சரி.
அடுத்தது தக்காளி போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு.
ம்
இப்போ வந்து கொஞ்சமாக இதில் புளி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேர்க்கடலை, இந்த எள்ளு வேர்க்கடலை இதெல்லாம் போட்டு செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சட்னி.
ம் ம்
தேங்காய், மீனாட்சி பார்த்தோன்னே பயந்துருப்பாங்க, என்ன இத்தனை பச்சை மிளகாய் போடுறாங்களே அப்படின்னு.
பச்சை மிளகா,
ஸோ அதுக்கு ஈக்குவலாக இதில் நம்ம எல்லாமே இதில் ஆட் பண்ணுறோம்.
புளி, தேங்காய் எல்லாமே
பயந்துட்டு உப்பு, அவ்வளோதான். இது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சோன்னா இந்த சட்னி நமக்கு ரெடி ஆகிடும்.
அரைக்கலாம்.
இதை வந்து பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாமா?
ஓகே.
ஸோ ஆந்திரா ஸ்டைல் புளி சட்னிக்கு என்னெல்லாம் சேர்த்து அதை வதக்கினாங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்க. இப்போ அதை நல்லா ஆற வச்சு அரைக்க போகிறாங்க மேம்.
இப்போ வந்து ஆறு விசில் வந்துடுச்சு. ஸோ நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டோம். இதெல்லாம் ஸ்ட்ரீம் எல்லாம் ரிலீஃப் ஆகட்டும்.
ம்
அதுக்குள்ளே நம்ம வந்து புளி சட்னி அரைச்சிடலாம்.
ஓகே.
இதோடைய வாசனை பார்த்தீங்கன்னா வதக்கும் போது இந்த சாம்பாருக்கெலாம் நம்ம வதக்கோம் இல்லையா, அந்த ஒரு ஸ்மெல் வரும் இது வதக்கும் போது.
ம் ம்
ஏன்னா நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கிறது எல்லாமே சின்ன வெங்காயம், எள், ஆமாம் முக்கியமாக.
ஆ எள்ளு முக்கியமாக.
கொஞ்சம் தண்ணி கொடுங்க. இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாசனை பார்த்தீங்கன்னா அந்த வேர்க்கடலையுடைய ஸ்மெல்லு நல்லா தெரியுதா?
ஆமாம். ம் ஆமாம் மேம்.
இதையுமே நீங்கள் எல்லா டிஃபனுக்குமே வச்சு சாப்பிடலாம்.
ம் ம்
இந்த சட்னிக்கு வந்து நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கணுமா. ஒரு தாளிக்கிற கரண்டி எடுத்து வச்சுருக்கேன்.
ம் ம்
கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, இதில் ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம்.
ஓகே
கொஞ்சம் கருவேப்பிலை. அவ்வளோதான், நம்மளுக்கு புளி சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு.
ஓகே.
அடுத்தது நம்மளுடைய கிச்சடி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்
ஆ, வாசனை எப்படி இருக்குது,
வாசனை. ஆமாம்.
சூப்பராக வந்திருக்கு.
ஓகே.
இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பருப்பு கிச்சடி.
ம் ம்
இதுக்குமே நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்கணும். இப்போ
ஓகே.
இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இப்போ நான் எள்ளு போட போகிறேன். நீங்கள் இந்த கிச்சடி சாப்பிடும்போது அந்த எள்ளுடைய இது வந்து நடுவில் இடையிடையே வரும்போது சூப்பராக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு.
ஓ சூப்பர் மேம்.
இதில் காய்ஞ்ச மிளகாய் ஒரு ரெண்டு காய்ஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இந்த கிச்சடி செய்து பாருங்கள், உண்மையிலேயே ரொம்ப பிடிக்கும், கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
நிஜமா. ம்
அவ்வளோதான். நைட் டைமில் நம்ம இந்த மாதிரி செய்துட்டு சாப்பிட்டோன்னா இது சீக்கிரமாகவே இது உங்கள் டைஜஷனுக்கு கூட ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா வீட்டில் பெரியவங்களாக இருந்தால் கூட இது சாப்பிட்ற நல்லா ஸ்மாஷ் ஆகிடுதுல எல்லாமே.
நோ.
ஸோ சாப்பிட்றது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம் ம் ஸோ இது பெருங்காயத்தூள் அந்த மாதிரி எதுவுமே தேவையில்லை தாளிக்கும் போது.
இல்லை, இதுக்கு எதுவுமே வேண்டாம். ஆமாம், பெருங்காயத்தூள்லாம் எதுக்குமே எதுவுமே வேண்டாம். இதுக்கு இது ரெண்டு டிஷ்ஷும் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருங்கள்.
Thank you ma'am. So இன்றைக்கி ஜெயந்தி மேம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கடலைப்பருப்பு வச்சு கிச்சடி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஆந்திரா ஸ்டைலில் ஒரு சட்னி ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ என்னுடைய டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி சூப்பராக இருக்குது மேம். அண்ட் ஃபைனல் டச் அந்த எள்ளு வந்து நெய்யில் வறுத்தது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ சேர்த்த எல்லா பொருளுமே இன்ட்ரெஸ்டிங்கானது தான். பச்சை பட்டாணி அண்ட் அது மாதிரி எள்ளு இது எல்லாமே சேர்ந்து ரொம்ப சூப்பராக வாசனையாக இருக்குது. இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் ஆக்சுவலாக அதை எது இப்படி எதிர்பார்க்கல, ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஸோ நிச்சயமாக அதை நானும் ட்ரை பண்ணுவேன்.
கண்டிப்பாக
ஸோ இல்லை நம்ம காரம் வேணால் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி
ஆட் பண்ணிக்கலாம்,
நான் குறைச்சிக்கலாம். பட் இது தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லாயிருக்கும். ஆமாம்,
ஸோ இந்த ரெண்டுமே வந்து வழக்கம் போல் அசத்திட்டீங்க ma'am. Thank you so much.
தேங்க்யூம்மா.
பருப்பு கிச்சடி செய்யும் முறை. குக்கரில் நெய் விட்டு நெய் காய்ந்ததும் பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய் சேர்க்கவும். இதோடு வெங்காயம், தக்காளி, ஊற வைத்த கடலை பருப்பு, பாஸ்மதி அரிசி, பச்சை பட்டாணி, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து நன்கு கிளறவும். ஒரு கப் அளவு அரிசிக்கு நான்கு கப் அளவு தண்ணீர் விட்டு குக்கரை மூடி ஐந்து அல்லது ஆறு விசில் விடவும். பிறகு தாளிப்பு கரண்டியில் நெய் விட்டு எள் சேர்த்து காய்ந்த மிளகாயோடு தாளித்து பரிமாறினால் சுவையான பருப்பு கிச்சடி தயார். ஆந்திரா ஸ்டைல் புளி சட்னி செய்யும் முறை. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு எண்ணெய் காய்ந்ததும் எள், பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், தக்காளி, புளி, வேர்க்கடலை, தேங்காய், உப்பு, பூண்டு சேர்த்து நன்கு வதக்கி ஆற வைத்து மிக்சியில் அரைத்தெடுக்கவும். பிறகு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளித்து பரிமாறினால் சுவையான ஆந்திரா ஸ்டைல் புளி சட்னி தயார். ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு ஜெயந்தி மேம் சூப்பரான ஒரு காம்போ ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vaanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.